IN4NET நேயர்களுக்கு வணக்கம். சமூகத்தில் நடக்கக்கூடிய பல முக்கிய நிகழ்வுகளை தெரிஞ்சுக்கலாம். Subscribe பண்ணுங்க IN4NET. எலுமிச்சம்பழம் ஒரு நல்ல மருத்துவ குணம் நிறைந்த பழம். அந்த பழத்தை தினந்தோறும் நாம சாப்பிட்றது மூலமா நமக்கு நிறைய பலன்கள் கிடைக்குது. அது மட்டும் இல்ல, இது அதிசய கனி அப்படின்னே சொல்லப்படுது. எலுமிச்சம்பழம் பித்தத்தை போக்கும், தலைவலி தீர்க்கும், மலச்சிக்கல் விலகும், தொண்டை வலியை போக்கும், வாந்தியை நிறுத்தும், காலரா கிருமிகளை ஒழிக்கும், பல் நோய்களை குணப்படுத்தும், வாய் துர்நாற்றத்தை போக்கும், சரும நோய்களை குணப்படுத்தும், டான்சிலை தடுக்கும், விஷத்தை முறிக்கும், வாய்ப்புண்ணை ஆற்றும், தேள்கடிக்கு உதவும், மஞ்சக்காமாலையை நீக்கும், வீக்கத்தை குறைக்கும், வாயுவை அகற்றும், பசியை உண்டாக்கும், விரல் சுற்றிக்கு உதவும், யானைக்கால் வியாதியை குணப்படுத்தும். இப்படி பல வகைகள்ல எலுமிச்சம்பழம் நமக்கு மருத்துவ குணம் நிறைந்த கனியா பயன்பட்டு இருக்கு. எலுமிச்சம்பழம் நீரிலும் காற்றிலும் ஏற்படக்கூடிய கதிரியக்க அபாயத்தை தடுக்கும் ஆற்றல் எலுமிச்சம்பழ தோல்ல இருக்கக்கூடிய பியோபிளேன் அப்படிங்கிற சத்துல இருக்கு. தினமும் எலுமிச்சம்பழத்தை உண்பவர்கள் கதிரியக்கத்தை தாங்க முடியும், அதுல இருந்து தப்பிக்க முடியும். புற்றுநோய்க்காரர்களுக்கு கதிரியக்கத்தால ஏற்படக்கூடிய தீங்கையும் எலுமிச்சம்பழம் தடுக்குது அப்படின்னே சொல்லலாம். விளையாட்டு, கடுமையான வேலை, ஓட்டப்பந்தயம் இவற்றால ஏற்படக்கூடிய களைப்பை நீக்க ஒரு எலுமிச்சம்பழத்தை எடுத்து உடனே அதை கடிச்சு சாறையோ அல்லது பிழிந்து சர்க்கரை போட்ட சாப்பிட்டோம் அப்படின்னா உடனடியா தெம்பு ஏற்படும். உண்ணாவிரதம் இருந்து முடிப்போர் மீண்டும் உண்ணும்போது எலுமிச்சம்பழச்சாறு அருந்திவிட்டு தான் உணவை உண்டா அஜீரண பிரச்சனைகள் நேராம இருக்கும் அப்படின்னு சொல்லி அதையே வழக்கமாகவும் வச்சிருக்கிறாங்க. இப்படிப்பட்ட மருத்துவ குணம் நிறைந்த எலுமிச்சம்பழம் உடல் பருமன், கொலஸ்ட்ரால், அதிக எடை அன்பர்கள், நீரிழிவு வியாதியால அவதிப்படுறவங்க தினமும் ஒரு எலுமிச்சம்பழ சாறை குடிக்கலாம். வயிற்று வலி, வயிற்று உப்புசம், நெஞ்சு எரிச்சல், கண்வலி இதையும் சரியாக்கும் எலுமிச்சம்பழச்சாறு. உயர்ந்த கிருமி நாசினி எலுமிச்சம்பழம். பொட்டாசியம் இதுல இருக்கு. உயர்ந்த இரத்த அழுத்தம் இருக்கக்கூடியவங்க எலுமிச்சம்பழத்தால நலம் பெறலாம். சிறுநீர் அடைப்பு விலகும், உடல் நச்சுக்களை வெளியேற்றும், உடலின் தற்காப்பு சக்தி எலுமிச்சம்பழத்தால பெருகும். வயது முதிர்வை தள்ளி போடவும் செய்து எலுமிச்சம்பழம். இப்படிப்பட்ட அதிசய கனியான எலுமிச்சம்பழத்தை தினம்தோறும் ஒரு டம்ளர் சாறு எடுத்து நம்ம குடிச்சுக்கிட்டே இருந்தோம்னா நம்மளுடைய ஆரோக்கியத்தை யாராலையும் கட்டுப்படுத்தவே முடியாது. ரொம்பவே சுறுசுறுப்பா ஆரோக்கியமா நீண்ட நாள் வாழலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய எண்ணங்களை நம்மளுடைய கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டு IN4NET சேனலை Subscribe பண்ணி பெல் ஐக்கான் பிரஸ் பண்ணுங்க.